கடன் தொல்லையிலிருந்து விடுபட இந்த துஆவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புஹ்லி வல் ஜுபன் வ ஸலாத் தைனி வ கலபத்திர் ரிஜால். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலை, துயரம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் காவல் தேடுகிறேன். இயலாமை, சோம்பல், கருமித்தனம், கோழைத்தனம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களின் ஆதிக்கத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஆதாரம் புகாரி 6363.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Iniya Islam சேனலை subscribe செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.